Hello everyone, welcome back to our channel Elite Trendy Fashion. ஃபேஷன்னா உங்களுக்கு ரொம்ப பேஷனா அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காக. அண்ட் இந்த வீடியோவில் ஒரு saree to dress conversion தான். அண்ட் இந்த saree வந்து எப்படின்னா ஒரு சில்க் saree and ஒரு ஜார்ஜெட் saree நம்ம கிட்ட எல்லார்கிட்டையும் இருக்கும் இந்த saree. So ஒரே கிளைண்ட்டுக்கு பண்ணுறோம். நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறையா ட்ரெண்டி அப்படிலாம் பண்ணணும்னு நிறைய ஆசை இருக்குது. பட் வர்றவங்க எல்லாருமே அவ்வளோ ட்ரெண்டியாலாம் எனக்கு வேணாம், கொஞ்சம் மாடலை கம்மி பண்ணிக்கோங்க, நான் டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்கன்றாங்க. ஸோ அதனாலேயே நான் எப்பயுமே கிளைண்ட் பேஸாக தான் நான் போயிடுவேன். Just I will give suggestion, but decision client தான் கொடுப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த சாரியை நம்ம எப் மொதல் saree எப்படி இருக்குது, அப்புறம் அதை நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதான் இந்த ஃபர்ஸ்ட்டு saree. இது வந்து எல்லாமே எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு நார்மல் saree தான். ஸோ உள் சுத்துல இருந்தே ஒரே மாதிரி பேட்டர்ன் ஸ்டார்ட் ஆகிடுது. உள் சுத்துல இருந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. ஸோ thank God. ஏன்னா சம்டைம்ஸ் உள்ள வந்து பிளைனாக கொடுத்துருவாங்க, பட் இதில் அப்படி இல்லை. இது எல்லாமே உள் சுத்துலேருந்து நம்ம அந்த பேட்டர்ன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் பல்லு மட்டும் பிங்க் கலரில் இருக்கு. இந்த கலர் is வாவ்ல, நல்ல கலர் ஆக்சுவலி. ஸோ இதான் அந்த saree. So இதை நம்ம எப்படி பண்ணுவோம் இது நம்ம பார்க்கலாம். அடுத்து இந்த saree தான் ஒரு ஜார்ஜெட் saree. இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி வச்சு ஜார்ஜெட் எல்லாட்டையும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஜிகு ஜிகுன்னு இருக்கிற அந்த ஒரு ஹெவி எம்ப்ராய்டரி sarees. And இது வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக். அண்ட் இதில் அங்கங்கே ஸ்டோன்ஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் ஸ்டோன். ஸோ ஸோ நம்ம வந்து ஸ்டிச்சிங் போடுறப்ப அந்த ஸ்டோன் மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே சமயம் இந்த பார்டர் எதுவுமே வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நம்ம பண்ணணும். ஸோ இப்போ தெரியுதா, விசிபிளாக தெரியுதா ஸ்டோன்ஸ் எல்லாம்? ஸோ இந்த ஸ்டோன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ஸ்டிச்சஸ் போடுறப்ப ஸ்டோன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். அண்ட் போக போக சாரீக்கு கீழே மட்டும் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போது இதை வந்து இப்போ ஒரு மேக்ஸி கன்வர்ஷன்னால இது எல்லாமே அப்படியே கீழே இருக்கிற மாதிரி நம்ம வந்து எந்த சாரீ எப்பயுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ள மட்டும் ஒரு கொஞ்சம் பிளைன் ஃபேப்ரிக் இருக்குது. எஸ், அஃப்கோர்ஸ் இதில் வந்து நிறையா எம்ப்ராய்டரி ஸ்டோன் ஒர்க் பார்டர் இருக்கிறதுனால ரொம்பவும் ஓவர் டூவாக போட்டாலும் அந்த ஒரு அவுட்புட் நல்லா இருக்காது. We need some plain fabric கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு இந்த பிளெயின் ஃபேப்ரிக் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நிறையா பேர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னே சாரீ கட்ட மாட்டாங்க. ஸோ அப்படி சாரீலாம் கூட நம்ம மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், because நம்ம லைனிங் போட்டு பக்காவாக பண்ணுவோம். அண்ட் இந்த சாரியை எப்படி பேட்டர்ன் போட்டிருக்கோம் அண்ட் எந்த மாதிரி பண்ணியிருக்கோன்ட்டு பார்க்கலாம்.
இதான் அந்த saree to dress நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கிறது. நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த்துக்கு பண்ணியிருக்கோம். கீழே இருக்கிற அந்த கம்ப்ளீட் டிசைன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணியாச்சு. அண்ட் இந்த வந்து ஜார்ஜெட் அப்படின்றதுனால கொஞ்சம் சின்ன சின்ன ப்ளீட்டாக வச்சு அதை அழகாக ஸ்டீம் அயன் பண்ணாலே அந்த ஒரு நீட்டான லுக் வந்துடும். நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம் எங்கே நிறைய கேதரிங்ஸ் வச்சா ரொம்ப பஃப்னு தெரியுமா அப்படின்ட்டு. பட் இது ஃபுல்லுமே பொடி பொடி சின்ன சின்ன ப்ளீட்டாக வச்சு அதை ஃபுல்லுமே கம்ப்ளீட்டாக ஸ்டீம் அயன் பண்ணியாச்சு. அண்ட் அந்த பல்லு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, காமிச்சேன்ல. ஸோ அது எல்லாமே எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அழகான ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வித் லைனிங்கோட பண்ணியிருக்கேன். ஏன்னா கிளைண்ட்டுக்கு வந்து அந்த ஒரு டிரான்ஸ்பரண்ட் அவங்க வந்து கம்ஃபர்ட் இல்லை, அதனால வித் லைனிங்கோட அந்த ஃபுல் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிட்டோம். ஓகே, இது இன்னும் கிராண்ட் ஆக்கணும் அப்படின்றதுக்காண்டி யோக்குக்குமே இந்த பார்டர் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பார்டர் பார்ட்டை அப்படியே இந்த ரெண்டு இதையும் ஆப்போசிட்டாக வச்சு கம்ப்ளீட்டாக யோக்குமே நல்ல ஒரு கிராண்டாக பண்ணியாச்சு. இது நல்ல ஒரு வெட்டிங்க்கே நம்ம போட்டு போகலாம், இல்லை ஈவினிங் பார்ட்டிஸ்க்கு போட்டு போகலாம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலர், பயங்கர வைப்ரண்ட்டாக இருக்கும். இது நல்லா ஒரு லைட்டிங்கில் நம்ம பார்க்குறப்போ இன்னுமே இந்த கிராண்ட் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு சூப்பராக அமைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ட்ரெஸ் அந்த சில்க் சாரிலேருந்து பண்ணது இதுதான். ஸோ அதில் வந்து நம்ம சின்ன சின்ன ப்ளீட்டாக எடுத்து பண்ண மாதிரி இதில் ஃபுல்லுமே களி டைப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ களி டைப் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பேனல் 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 பேனலாக வரும். கிட்டத்தட்ட எத்தனை panel, one two three four five six six panel. So ஃப்ரண்ட்டில் சிக்ஸ், பேக்கில் சிக்ஸ், உங்களுக்கு டோட்டலி டுவெல் பேனல்ஸ் வச்சு இந்த களி டைப் ரொம்ப அழகாக சீம்லெஸ்ஸாக வந்திருக்கு. அண்ட் அந்த பார்டரை அப்படியே கீழே ஃபுல்லும் கொடுத்துருக்கோம். அண்ட் இதே மாதிரியே ஸ்லீவுக்கும் அந்த கிளாத்தை எடுத்தாச்சு. அந்த பல்லு பாட்டை வந்து நம்ம அப்படியே யோக்குக்கு யூஸ் பண்ணிட்டோம். அந்த கான்ட்ராஸ்டான அந்த கலர்லேயே நம்ம இந்த போட்லி பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து ஒரு நீட் எலிகண்ட் ஒரு சூப்பரான ஒரு லுக் இருக்கும். இந்த கலர் அகெயின் எப்படி அதுவும் ப்ளூ ஒரு வைப்ரண்ட் கலரோ அது மாதிரி இந்த ஒரு ரெட் வந்து ரொம்ப அழகான கலர். இது வேர் பண்ணாதான் இதோட லுக்கே தெரியும். அண்ட் ஆக்சுவலி இவங்க வந்து ஒரு எக்ஸல் சைஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷ் அப்படி கொடுக்குறப்போ ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அண்ட் சீரியஸ்லி நிறைய ட்ரெஸ்ஸஸ் நான் அதே கிளைண்ட்டுக்கு பண்ணியிருக்கேன். ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமாக பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இந்த ட்ரெஸ் இந்த கன்வர்ஷன் பிடிச்சிருக்கா, அந்த ப்ளூ கன்வர்ஷன் பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ that உங்களோட டேஸ்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸிங் என்ன அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். ப்ளஸ் நான் வியர் பண்ணிருக்க ட்ரெஸ் என்னன்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. இது வந்து நம்ம elite trendy ஃபேஷனில் பிரத்யேகமாக தயார் பண்ணது. அண்ட் நீங்கள் வந்து ப்ளஸ் சைஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த குர்த்தி உங்களை ஸ்லிம்மராக காமிக்கும். அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ல தான் நான் அதை டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ரெண்டு வெர்டிக்கல் லைன்ஸ் இருக்கும், அதில் சைட் ரோப்ஸ் இருக்கும். ஸோ இங்கே இருக்கும் அண்ட் இந்த பக்கமும் ரோப் வச்சிருக்கோம். ஸோ இந்த வெர்டிக்கல் லைன் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்லிம்மிங் எஃபெக்ட் கொடுக்கும். அண்ட் இந்த ரோப் வந்து உங்களுக்கு ஒரு ட்ரெண்டி டச் கொடுக்கும். ஒரு சூப்பரான கம்ஃபர்டபுளான cotton kurti set E T F one eight seven. இது நம்ம website link W W W dot elite trendy fashion dot காம்லேயே அவைலபிளாக இருக்குது. இல்லைனா நம்மளுடைய WhatsApp number Nine six double five nine seven five two four three நம்பருக்கும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த மாதிரி நிறைய saree to dress conversions, trendy கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம சேனல்ல அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். நீங்களும் என்ன மாதிரி ஃபேஷன் லவராக இருக்கீங்க, உங்களுக்கும் உங்கள் பாடி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் போட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காக தான். So please take a moment to subscribe. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாரையும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்றேன். Until this is Sangeetha saying bye.